Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை அருஞ்சுனை காத்த அய்யனார். திருச்செந்தூர் அருகில உள்ள ஊர் தான் மேலப்புதுக்குடி. அந்த பகுதியில் அருஞ்சுனை காத்த அய்யனார் அப்படின்ற கோயில் அமைஞ்சிருக்கு. சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்ரீ வைகுண்டத்தை தலைமையிடமாக கொண்ட சிங்கராஜன் அப்படின்ற மன்னன் ஒருத்தன் இந்த பகுதியை ஆண்டு வந்தார். இந்த பகுதியில் ஒரு தடாகம் ஒன்று இருந்தது. அந்த தடாகத்தில் இருக்கக்கூடிய நீர் பன்னீர் போல ரொம்ப சுவையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை கனகமணி அப்படின்ற ஒரு பொண்ணு இந்த தடாகத்துக்கு வந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போய் கொண்டிருந்தாங்க. அப்படி போகும் வழியில கால் தடுக்கி கீழே விழுந்தாங்க. அப்படி கால் தடுக்கி கீழே இடறி விழும்போது அருகில இருந்த தவம் செஞ்சிட்டு இருந்த சாமியார் மேல அந்த தண்ணீர் விழுந்தது. அவர் முழுவதுமா நனைந்து விட்டாரு. தண்ணீர் பட்டு முனிவர் நனைத்து விட்டதால அவர் கோபமடைந்து அந்த பெண்ணை பார்த்து, உன் கையில நீர் யார் வாங்கி அருந்தினாலும் அவங்க உயிர் இழந்துருவாங்க. இந்த உண்மையை நீ வெளியே தெரிவிச்சா மறுக்கணமே மரணமோ உன்னை தழுவும். இதையெல்லாம் விட நீ எவ்வகையில இறந்தாலும் இறக்கும் தருவாயில செய்யாத குற்றம் சுமத்தப்பட்டு தண்டனைக்காகத்தான் நீ மரிப்ப அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்தாரு அந்த முனிவர். உடனே கனகமணி முனிவரை பார்த்து, ஐயனே, தெரியாம செய்த இந்த பிழைக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. உடனே முனிவர் அந்த பெண்ணை, நீ இறக்கும் தருணத்துல சொல்வது எல்லாமே பலிக்கும், மரணத்தின் பிறகு நீ சொர்க்கத்திற்கு போய் சேருவாய் அப்படின்னு கூறினார். இப்படி பல நாட்கள் கடந்தது. அந்த தடாகத்துக்கு அருகில கனி தரக்கூடிய மரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்துல இருந்து வரக்கூடிய கனியை அந்த இடத்தை ஆட்சி புரிந்து வந்த சிங்கராஜன் என்பவர் சாப்பிட்டு வந்தார். மரத்தில் இருக்கும் கனி மன்னன் வருகைக்காக அதே இடத்துல இருக்கும். கனியை யாருமே எடுத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிங்கராஜனின் காவல்காரங்க 5 பேர் மேற்பட்டவங்க அந்த இடத்த காத்து கொண்டே நிற்பாங்க. வழக்கம் போல கனகமணியும் தண்ணீர் எடுத்து வருவதற்காக தடாகத்திற்கு வந்தாங்க. கனகமணி தண்ணீர் எடுத்து கொண்டு வரும்போது மரத்துல இருக்கும் கனி அவருடைய குடத்துல விழுந்துருச்சு. அதை காவலாளிகள் கவனிக்கல. கனகமணி அந்த குடத்தோடு வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கும் போது 21 தேவாதி தேவதைகள் கனகமணிக்கு முன்னால வந்து, நாங்க அனைவருமே தாகத்துல இருக்கோம், பெண்ணே தண்ணீர் கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்டதும் கனகமணி அவங்கள ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. உடனே அந்த முனிவர் கொடுத்த சாபம் தான் அவங்களுக்கு நினைவுக்கு வந்தது. அந்த சாபத்தை எண்ணி 21 தேவாதி தேவதைகளுக்கு தண்ணீர் கொடுக்க மறுத்தாங்க கனகமணி. உடனே அந்த 21 தேவாதி தேவதைகளும் கனகமணியிடம் ரொம்ப தாகமாக இருக்கு, தண்ணீர் கிடைக்கவில்லை அப்படின்னா இறந்து விடுவோம் அப்படின்னு கெஞ்சி கேட்டாங்க. ஆனாலும் கனகமணி மனதை கல்லாக்கி கொண்டு தண்ணீர் கொடுக்க மறுத்துட்டாங்க. அதன் பிறகு கனகமணி அந்த 21 தேவாதி தேவதைகளை பார்த்து ரொம்ப கோபத்தோட, நான் அனுதினமும் வழிபடும் ஹரிஹரபுத்திரன் மீது ஆணை, எனக்கு வழிவிடுங்க அப்படின்னு சொன்னாங்க கனகமணி. உடனே தேவாதி தேவதைகளும் அவங்களுக்கு வழியும் விட்டாங்க. உடனே கனகமணியும் வீட்டிற்கு போய் சேர்ந்தாங்க. அந்த சமயத்துல சிங்கராஜ மன்னன் அந்த கனியை தேடி தடாகத்திற்கு வந்தாரு. தடாகத்துல பக்கத்துல இருக்கும் மரம் அருகில வந்ததும் காவலாளிகள் அதை காத்து கொண்டிருந்ததை பார்த்தாரு மன்னன். மன்னன் கனி இன்னும் விழவே இல்லையா அப்படின்னு கூறினாரு. இதை கேட்டதும் கோபம் கொண்ட மன்னன், நேரம் தவறிடுச்சு, கனி இன்னும் விழாமல் இருக்காது, கனி விழுந்திருக்கும் கண்டிப்பா, கனியை உண்டது உங்கள யாரோ ஒருத்தர் தான், யார் அது அப்படின்னு அவர் கேட்டாரு. காவலாளிகள் அனைவருமே அரசன் கிட்ட நாங்க யாருமே உண்ணவில்லை மன்னா அப்படின்னு பயத்தோட கூறினாங்க. காவலாளிகளை பார்த்து அரசன், சரி, எப்படியானாலும் இன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த கனியை நான் சாப்பிட்டே ஆக வேண்டும். ஊருக்குள்ள செல்லுங்க, ஒரு வீடு விடாம தேடுங்க, பழத்தோடு வாங்க, இல்லைன்னா உங்க ஒருத்தரோட தலையும் உங்க உடம்புல இருக்காது அப்படின்னு எச்சரிச்சாரு. மன்னனோட கட்டளைக்கு இணங்க காவலாளிகள் அனைவருமே ஊருக்குள்ள போய் தேடினாங்க. கடைசியாக கனகமணி வீட்டுக்கு முன்னாடி வந்தாங்க. குடத்திற்குள் நீரோடு மன்னன் சாப்பிடும் கனியும் இருந்தது. அந்த பழத்தை எடுத்து வந்த காவலாளிகள் அந்த பெண்ணையும் இழுத்து வந்து மன்னர் முன்னாடி நிறுத்தினாங்க. நீங்க சாப்பிட வேண்டிய கனி இவளுடைய குடத்திற்குள் தான் இருக்கு அப்படின்னு அவங்க கூறினாங்க. இப்போது அங்கு வந்த தேவாதி தேவதைகள் அரசர்கிட்ட, அரசரே, நாங்கள் கூறியதை ஒரு தடவை கேளுங்க. குடத்திற்குள் கனியினை இவள் தான் திருடி சென்றிருக்க வேண்டும். நாங்க ஒரு தடவை மிகுந்த தாகத்தோடு இவகிட்ட சென்று எங்களுக்கு சிறிதளவு தண்ணீர் கொடு அப்படின்னு கேட்டோம். ஆனா இவ எங்களுக்கு தரவே இல்லை. அதன் காரணம் எங்களுக்கு இப்பதான் புரியுது, எதற்காக இவ தரவில்லை அப்படின்னு. நீங்க தினமும் சாப்பிடக்கூடிய அதிசய பழத்தை இவ தான் திருடி அங்கிருந்து போயிருக்கா அப்படின்னு சொன்னாங்க. அப்போது பேச்சியம்மன் முதுமை பெண் வடிவத்துல அங்கு வந்து அரசன் முன்னாடி சென்று, மன்னா, இந்த கனியை அந்த பெண் களவாடவில்லை, அந்த மரத்தின் பழம் தானாகவே இவளது குடத்துக்குள் நீருக்குள் விழுந்தது அப்படின்னு கூறினாங்க. அந்த வயதான பெண் கூறுவதை கேட்காம மன்னன் உடனே கனகமணிக்கு மரண தண்டனையும் நிறைவேற்றுங்க அப்படின்னு அறிவிச்சாரு. மன்னனின் கட்டளை ஏற்ற காவலாளிகள் கனகமணிக்கு மரண தண்டனை நிறைவேற்றினாங்க. கனகமணி இறக்கும் தருவாயில தான் வணங்கும் ஐயனே என்று ஹரிஹரபுத்திரனை அழைச்சாங்க. கனகமணியின் பக்திக்கு மனமிறங்கி வந்த ஹரிஹரபுத்திரன், பெண்ணே கலங்காதே, உன்னை உயிர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதும் கனகமணி, வேண்டாம், நான் இந்த பிறவியில சாபம் வாங்கிட்டேன், இந்த சாபத்தோட வாழ்வதை நான் விரும்பல, நான் இறக்கும் தருவாயில நான் எண்ணியது நிறைவேறும் அப்படின்னு முனிவர் சொன்னாரு. எந்த தண்ணீருக்காக நான் சாபம் பெற்றேனோ அது போல இனி தண்ணீருக்காக அலைந்து திரிந்து சாபம் பெறக்கூடாது என்பதற்காக நான் இந்த இடத்திலேயே சுனையாக இருக்க விரும்புறேன் அப்படின்னு கனகமணி கேட்டாங்க. இந்த சுனையை யாரும் அபகரிக்காமல் வேலியிட்டு தடுக்காமல் இருக்க ஐயனே நீங்களே சுனையை காத்தருள வேண்டும் அப்படின்னும் கனகவல்லி ஹரிஹரபுத்திரன் கிட்ட கேட்டாங்க. உடனே ஹரிஹரபுத்திரனும் அருமையான சுனையாக மாறும் உன்னை நான் காத்தருள்வேன் அப்படின்னு உறுதியும் அளிச்சாரு. அதனாலதான் அருஞ்சுனை காத்த ஐயனார் அப்படின்னு இங்கே அழைக்கப்படுறாங்க.
இந்த நிகழ்ச்சியை கண்ட மன்னன் தன்னுடைய தவறுக்கு வருந்தி உயிரையும் மாய்த்து கொண்டான். உடனே 21 தேவாதி தேவதைகளும் ஹரிஹரனிடம் வந்து மன்னிப்பும் கேட்டாங்க. அதன் பிறகு அவர்களும் தன்னுடைய இருப்பிடத்தில் இடம் கொடுத்து தான் அருகில் வைத்து கொண்டாரு ஐயனார். நாம தெரியாம தவறு செய்தாலும் அதற்கான தண்டனை கண்டிப்பா நமக்கு கிடைத்தே தீரும். ஆனா தெரியாமல் செய்யும் தண்டனை கிடைக்கும் பொழுது அந்த கடவுள் நமக்கு துணையாகவே நின்று கொண்டிருப்பார். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அவர் நம்முடனே இருந்து நம்மை காத்தருள்வார் அப்படின்றது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துற நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.